இடம்பெயர்ந்து வந்து விட்டுட்டு போனாங்க மாடுகள். மாடுகள் இல்லை.
இறுதி யுத்தத்திலையோ?
ஆ அதுக்கு மேல் நின்றது மாடுகள், அதுகள் எல்லாம் இல்லை.
ஆ ஆ அப்போ
ரெண்டு ஒன்று ரெண்டாக வேண்டி சேர்த்து தான் இது.
ஆ ஒட்டு மாடு பன்னெண்டு லிட்டர்.
அதில் நிற்கிறது அஞ்சு லிட்டருக்குரிய மாடு இல்லை அதில்.
இப்போ பாருங்கோ, அண்ணா பால் எல்லாம் எடுத்து முடிஞ்சது. இப்போ பட்டியை திறந்து விடுறார். பாருங்க, மாடு எல்லாமே வெளியே வந்து போய் கொண்டிருக்குது. நாங்கள் வீதியில இருந்து நீண்ட தூரத்துக்கு தான் நடந்து போகிறோம். வீதியோரம் நின்று பார்க்கும் பொழுது தெரிஞ்சது இந்த மாட்டுப்பட்டி.
முதல் ஒரு வருஷம் கருங்காலி நோய் என்று வந்தது. அது நியாயமான மாடு செத்தது. அதில் ஒரு பத்து பதினஞ்சு செத்தது.
ஏசி கிளப்பினம் என்ன?
ம்.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் சீலன், இது எஸ்பி SEELAN VLOGS. இந்த வீடியோ நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், மிகப்பெரிய ஒரு மாட்டுப்பட்டியாக தான் பார்க்க போகிறோம். இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால், இலங்கையில் கிளிநொச்சி மாவட்டத்தில் கருக்காய் தீவுன்னு சொல்கிற கிராமத்தில் நிற்கிறோம். உங்களுக்கு தெரியும், நாங்கள் கருக்காய் தீவுன்னு சொல்கிற கிராமத்தை பற்றி இதுக்கு முதலும் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதத்துக்கு முதல் ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் இன்றைக்கு இந்த கருக்காய்த்தீவு கிராமத்துக்கு வந்த நாங்கள் இந்த கருக்காய்த்தீவு கிராமம்னு சொல்கிற உண்மையிலே வந்து ஒரு அழகான கிராமம். இங்கே வந்து அதிகமாக விவசாயம், அதை விட கால்நடை வளர்ப்பு எல்லாமே செய்கிறது வளமை. இப்போ நாங்கள் இங்கே வந்த இடத்துல பார்த்தால் ஒரு வயல்வெளிக்குள்ளே பாருங்க, மிகப்பெரிய ஒரு மாட்டு பட்டி இருக்குது. அங்கே ஒரு அண்ணா நிற்கிறார். இப்போ நாங்கள் இந்த பட்டியை போய் பார்க்க போகிறோம். பார்த்து அந்த அண்ணாவை சந்தித்து இந்த மாடு வளர்ப்பை பற்றி நிறைய விஷயங்களை கேட்டு அறிய போகிறோம். நாங்கள் வீதியிலிருந்து நீண்ட தூரத்துக்கு தான் நடந்து போகிறோம். வீதியோரம் நின்று பார்க்கும் பொழுது தெரிஞ்சது இந்த மாட்டுப்பட்டி. இப்போ நான் கிட்ட கிட்ட வந்துட்டேன். சரி பார்க்கலாம் என்ன நடக்குன்னு.
இப்போ நாங்கள் இந்த அடைச்சிருக்கிற மாட்டுப்பட்டிக்குள்ளே வந்திருக்கிறோம். இப்போ நாங்கள் அண்ணா சந்திச்சு கதைக்க போகிறோம். அண்ணா வந்து பிஸியாக இருக்கிறார், இப்போ பால் எடுத்து கொண்டு நிற்கிறார். அப்போ அண்ணா நாங்கள் குறிப்பிட்ட நேரத்துக்கு நிற்கல, அதான் உள்ளுக்க வந்து அண்ணா பால் எடுக்க எடுக்க நாங்கள் அண்ணா கதைக்க போகிறோம். தொடர்ச்சியாக வீடியோ பார்க்கிறோம். சின்ன ஒரு பயமாக தான் இருக்குன்னு சொன்னால் பட்டிக்குள்ளே நாங்கள் இறங்கிட்டோம். சில நேரம் மாடோடு இடிக்கலாம். சரி பார்க்கலாம்.
ஆ
எத்தனை மாடு நினைக்கிறீங்க மொத்தமாக?
தொண்ணூத்தஞ்சு
எண்பத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு.
தொண்ணூத்தஞ்சு
எத்தனை பால் எடுப்பீங்க?
கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாதம் இருப்போம். அஞ்சு ஆறு மாதம்.
இல்லை எத்தனை மாட்டில் பால் எடுப்பீங்க? எல்லா எல்லாத்தையும் எடுப்பீங்க?
இப்போ இருபது மாதம் தான் இருப்பேன்.
இருபதுல என்ன?
இருபது இருபத்தி ஒன்று மாதம்.
இது என்ன இனம் அந்த மாடு?
இது ஏசி கிளப் பண்ணி வருவது.
ஆ, ஏசி கிளப் பண்ணுறது. இப்போ பாலுக்கா வளர்க்குற அப்படியோ?
ம்
ஆ, இப்போ தொடர்ச்சியாக வருஷம் ஃபுல்லாக எடுப்பீங்களா இல்லாட்டி?
சரி சரி சரி.
அப்போ
நாங்கள் இப்போ இந்த விதைப்பு துவங்கினா மாடை கொண்டு வருவோம்.
ஆ
கே கேரதீவு
எங்க ஆ உங்களோட சொந்த இடம் எங்க?
இதுதான் சொந்தம்.
சொந்த இடம்
கேரதீவுக்கு மேய்க்க கொண்டு போவோம்.
ஆ கேரளுக்கு மே கொண்டு வர்றது. இப்போ என்ன வயல் விதப்பு தெரியுங்களா? இங்கே வந்து விட்டால் வேலை சாப்பிடும்.
இங்கே வயலை தின்னுடும்.
ஆ அப்படி என்ன? அப்போ அங்கே கொண்டு கொண்டு வர்றது. ஆ இப்போ நீங்கள் வந்து அங்கே கொண்டு போனால் அங்கே வச்சு பால் எடுக்கிற இல்லையோ?
ம் ஆ சரி சரி சரி.
அப்போ அங்கே கொண்டு என்ன செய்யறது? எரு மட்டும் தானோ?
விட மாட்டோம் தான். மாட்டை பார்க்கறதுக்காண்டி தான் கொண்டு போவோம்.
ஆ அப்போ இங்கே நிற்க நீங்கள் அஞ்சு மாதத்துக்கு ஆறு மாதத்துக்கு பால் எடுக்கலாம்.
ஆள் எடுப்போம்.
ஆ ஏசி கிளப்பினம் என்ன?
ம்
இப்போ சும்மா சாதாரணமாக வந்தோன்னா நீங்கள் இப்போ என்ன ரெண்டு நேரம் எடுப்பீங்களோ ஒரு நேரம் தான் எடுக்கிறோம்?
ஒரே நேரம் தான்.
ஒரு நேரம் தான்.
க கண்டுகளை நான் விட்டு
ஆ கண்டில் குடிக்க தேவை என்ன? எத்தனை லிட்டர் சும்மா ஒரு சராசரியாக வரும் ஒரு நாளைக்கு?
அது இருபத்தஞ்சி முப்பது ரூபா.
இப்போ என்ன சொன்னால் வந்து எனக்கு வந்து சில விஷயங்கள் வந்து தெரியாது. இப்போ பொதுவாக வந்து எருவு கண்டு சொல்லி வளர்க்குற மாட்டுல வந்து பால் எடுக்கிறேன்னு சொல்றது.
ம்
இப்போ நீங்கள் என்ன மாதிரி?
இது இருபது ரெண்டு இது தானே. நான் நாம் பண்ணாலும் வச்சே கொடுப்போம்.
ஆ ரெண்டும் செய்றீங்க என்ன? ஓ
இப்போ வளர்ப்பில் தான் நாம் பண்ணுவேன்.
ஓ
அப்போ வளர்ச்சி
ஆ அப்படியா?
முந்தியன்னா வளர்ப்புக்கு போகும்.
ஆ ஆ இதுல ஒரு மாடு சராசரியாக எவ்வளோ பால் எத்தனை லிட்டர் தர மாட்டீங்க? இப்போ பெரிய மாடு
இது சராசரி பார்க்கணுன்னா ரெண்டு இருபது பார்க்கலாம்.
ரெண்டு லிட்டர் என்ன?
இப்போ இந்த மாடு மூணு லிட்டர் இறக்கும், மற்ற ஒன்று இறக்குறதுன்னு நிற்கும்.
ஆ ஆ அப்படியா? ஒரு மாடம் ஒரு மாதிரி என்ன?
ம்
ஆனால் வந்து நீங்கள் சொல்ற மாதிரி இப்போ பாலுக்கும் வளர்த்து கொண்டு எருவுக்கும் இறைச்சிக்கும் எல்லாத்தையும் வளர்க்குற ஒரு நல்ல விஷயம் தானே என்ன?
ம்
ஆனால் சில பேர் சொல்ற விஷயம் வந்து என்ன, பாலு கொண்டு புரியுமா வளர்ப்பா, அது வந்து எருவுல விடையில ஆகுது. சிலர் வந்து பட்டி எருவுக்கு வளர்க்குறது பால் எடுக்கிறேன்னு சொல்றது.
பாலுக்கு வளர்க்குற மாடுன்னா அது ஒரு மாடு பன்னெண்டு லிட்டர்.
முட்டு மாடு பன்னெண்டு லிட்டர்.
அதில் இப்போ மாடு அவுட்டு விட்டுட்டா நான் அதில் நிற்கிறது அஞ்சு லிட்டர் குறைய மாடு இல்லை அதில்.
ஆ அது என்ன நம்ம அது
அது ஏசி தான், அது ஹை டீமில் நிற்கிது.
ஹைத்தீன் நினைக்குது என்ன?
ம்
இப்போ வீரருக்கெல்லாம் வந்து சாப்பாடு என்ன மாதிரி நீங்கள் ஹைத்தீன் போடுறதோ அப்போ அவுட்டு விடுறது.
சரி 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 அவுட்டு விட வேண்டிய இப்போ திறந்து விடுவேன்.
ஆ பால் எடுத்து போட்டு திறந்து விடுவீங்க.
ஆ
திறந்து விட்டா ஃபுல்லாக மேய்ச்சலாம் என்ன?
மேய்ஞ்சிட்டு வர பொழுதோட சார்ஜ் அடைக்க வேண்டிய.
ஆ அந்த மேய்ச்சல் காண மாட்டீங்க ஒன்று.
ஓ
இவர் வந்து பாலும் தாரபடியால் அந்த மேய்ச்சல் தனியாக காணுமோ?
ஓ
இப்போ சாதாரணமாக வந்தோன்னா இப்போ பால் எடுக்கிறீங்களானே, இப்போ எத்தனை மணத்தியாலம் ச ஒரு ஒரு சரியான மேய்ச்சல்னு சொல்றீங்க?
ஆ
எவ்வளோ நேரம் வரும் சரியான மேய்ச்சல்?
இங்கே ஹேவனவு காலம் தானே.
ஓ
இப்போ இந்த முறை மழை பெய்கிறபடியாக கொஞ்சம் புல்லு கிடக்கு.
ஆ
இல்லைன்னா மாடு சராசரி எட்டு மணிக்கெல்லாம் மேயும்.
எட்டு மணி தான் மேயும் என்ன? தண்ணியால் குடிக்கிறெல்லாம் வந்து என்ன நீங்கள் கொண்ட ஆ குளங்கள் இங்கே இருக்கு என்ன, அதால பிரச்சனை இல்லை.
தண்ணி குளங்கள். ம் சின்ன சின்ன குளங்கள் இருக்கு.
உங்களை கிரா இல்லை உங்களை கிராமத்தை சுற்றி பார்த்து நாங்கள் பார்க்க தெரியுது. இப்போ இந்த மாடோட ஆடோட மேயக்கூடிய இயற்கை வளம் இருக்கு என்ன, அதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை இல்லை.
ம்
ஆனால் வயல்காலம் வந்தால் கரைச்சல என்ன?
வயல்காலம் வந்தால் ஃபுல்லாக இங்கே இருந்து அப்புறப்படுத்த வேண்டிய இந்த ஊருக்கே வச்சிருக்கேன்.
ஆ இப்போ இந்த ஊருக்குள்ள சும்மா ஒரு சராசரி எத்தனை பேருக்கிட்ட பட்டி வச்சிருக்கணும்?
வண்டி ஒரு ஏழு பேர்கிட்ட நிற்கும்.
ஏழு பேர் என்ன? ஏழு பேருமே ஊரை விட்டு படிக்க போதான் போகணும் என்ன?
ம் சில பேர் கட்டி பார்க்குறது.
ஆ கட்டி பார்க்குறோம். ஆனால் கட்டி பார்க்குறவன் தானே என்ன இப்போ சிலவு கூட வந்து எப்படியோ?
பட்டி பட்டி மாறாண்டு இப்போ நூறு மாடு வச்சிருக்கிறோம் கட்டி பார்க்க இயலாது.
ஓ சிலவு கூட என்ன?
ஒரு முப்பத்தஞ்சு மாடு வச்சிருக்கிறோம் கட்டி பார்ப்பான்.
ஆ அப்படிதான்.
நாலு மூணு பேர் வீட்டில் இருந்தால்
ஆ இப்போ என்ன புரியுமா நிற்குது?
இதெல்லாம் கண்டு.
கண்டு வரலாம். எத்தனை மாதத்துக்கு அப்புறம் கண்டு வரலாம்?
இப்போ மூன்று மாதம் கண்டு
மூணு மாதம் போட்டது.
அது கதாவும் பட்டதும்பா.
ஆ
ஓ ஓ ஓ ஆ
இப்போ நீங்கள் பால் எடுத்து போட்டு வேலை குடிக்காம தான் போகணும் என்ன?
அவிட்டு விட்றாங்க. இப்படி
ஆ போய் குடிக்கணும். ஆ எத்தனை மாதத்துக்கு எப்படி நீங்கள் வந்து புரியும் அரைச்சி வைக்க வேண்டியிருக்கும்?
பால் இறக்க பொழுதோட தட்டி கிடப்பேன்.
ஆ இப்போ வந்து என்ன இப்போ கடைசியாக வந்து இந்த புயல் மழை கூட வந்தது இல்லோ, அப்போ நிறைய இடங்கள்ல நிறைய பேர் சொன்னது இப்போ அழிவுகள் கூட உங்களுக்கு என்ன மாதிரி மாடல பிறந்த மாதிரி பிரச்சனையும்
ஆ மாடு இருபது மாடு கிட்ட செத்த.
இருபது கூட சத்து தான்.
இப்போ பரவலாக வந்து வெள்ளம் கூட வந்து எல்லாரும் சொன்ன விஷயம் தான், எல்லாருக்கும் அழிவு வந்ததான் அழிவுதான்.
எல்லாருக்கும் அது அடிவட்டம்.
இப்போ நீங்கள் என்ன அப்போக்கு என்ன வெளியில் மேய்ச்சல் வந்து கட்டி இருந்துடணும் மேய்ச்சல் என்ன இது வரைக்கும் வந்து இப்போ என்ன நோயல் வந்து வாரது வாரது என்ன நோய் வருமோ, என்ன மாதிரி நோய் என்ன வார கூடாதா?
மேய்ச்சல் மேய்ச்சல். நோயண்டு சளி வரும்.
ஆ
முதல் ஒரு வருஷம் கருங்காலி நோயண்டு வந்தது. அது நியாயமான மாடு செத்தது.
உங்களுக்கோ எத்தனை கிட்ட?
ம். அது இப்போ மூன்று நாலு வருஷத்துக்கு மேலே வந்தது.
ஓ
அதில் ஒரு பத்து பதினஞ்சு செத்தது.
ஆ அது இப்போ அந்த அந்த நோய் இப்போ இல்லை, அது ஒரு சீசனில் வந்து அப்படியோ?
இல்லை இல்லை இல்லை, ஒரு ஒரு வருஷம்தான் வந்தது.
ஆ அந்த வருஷம் மட்டும். மற்றனா இந்த நோய் இப்போ அந்த அந்த அம்மை நோய் ஒன்று அடிக்கடி வாரம்னு சொல்ற எல்லா இடத்துலையும் அது என்ன மாதிரி சா அது வருத்தம் பெறும் என்ன?
அது மாடு சாகாது. வருத்தம்.
இப்போ கூடுதலாக வந்து வருத்தம் வரைக்கும் நீங்கள் என்ன இயற்கை இப்போ நாட்டு வைத்தியம் செய்வீங்க, இல்லாட்டி டாக்டரை கூப்பிட்டு மற்ற வைத்தியம் செய்யறது?
எல்லாம் கலந்து டாக்டரையும் கூப்பிடுவோம். ஒவ்வொரு இதுகள் போட்டு இதன்றதும் இருக்கு.
இப்போ நீங்கள் எடுத்து முடிய அகல திறப்பீங்களோ?
ம்.
இப்போ சாதாரணமாக வந்தோன்னா இப்போ இந்த இதுக்கு நிற்கிற மாடுகளில் இந்த பால் இருக்கக்கூடிய மாடு வந்து எவ்வளோ பெருமை வரும் உண்டு?
ஒரு லட்சம் ஒரு லட்சம்.
எவ்வளோ? ஒரு லட்சம் வரும் என்ன? ஒவ்வொன்றும் ஒரு ஒரு மாதிரி வரும் என்ன விலை என்ன?
ம்.
நீங்கள் ஆரம்பிச்சது எத்தனை ஆண்டு?
ஆரம்பித்தது ஒரு அஞ்சு ஆறு மாதம் தான் ஆரம்பித்தோம்.
அஞ்சு வருஷத்துக்கு முதலோ?
இப்போ இடம்பெயர்ந்து வந்து விட்டுட்டு போனாங்க மாடுகள். மாடுகள் இல்லை.
இப்போ நீங்கள் வந்து அப்புறம் இப்போ இங்கே இடம்பெயர்ந்து எத்தனை மணி நேரம் போகுது இறுதி யுத்தத்துலையோ?
ஆ அதுக்கு மேல் நின்றது மாடுகள், அதுகள் எல்லாம் இல்லை.
ஆ ஆ அப்போ
இப்போ ஒன்று ரெண்டாக வேண்டி சேர்த்து தான் இது.
ஆ இப்போ கடைசி யுத்தத்துக்கு முதல்ல நீங்கள் வந்து எத்தனை மாடு வளர்த்து வளர்த்தது?
கடைசி யுத்தம் அங்கே கொண்டு விட்ட மாடு நாற்பத்தஞ்சு.
ஆ அது அப்படி இல்லாமல் போடுது.
அது இல்லை.
அப்புறம் வந்தால் தான் தொடங்கினீங்க என்ன?
ஆ
இதுக்குள்ளே இருக்க எல்லாருமே அப்புறம் வந்தால் ஆரம்பிச்சு எல்லாமே என்ன?
வந்து ஆரம்பிச்சாங்க.
ஆ நீங்கள் ஆரம்பிக்க விலை குறைவாக இருக்கு, விலை கூட என்ன இப்போ என்ன?
முந்தி பத்தாயிரம் பதினஞ்சாயிரத்துக்கு மாடு கொண்டுதான்.
ஓ
இப்போ ஒரு லட்சம்.
அதான் என்ன? இப்போ உங்கள்கிட்ட வந்து வேண்டுவாங்களோ? ஹண்ட்ரட் வந்து வேண்டுவாங்களோ?
ஆ
இப்போ ஊருக்கு ஓடிப்பீங்களோ வெளியில் எடுக்கிறோம்?
ஊருக்கு இறைச்சி அப்புறம் அக்கறை இல்லை மாட்டு இறைச்சி.
ஓ மாற்று சாப்பிட்றாக்கள்
இந்த ஊருக்கு வெளியா இல்லை.
மாற்று சாப்பிட்றாங்க இல்லை.
இது முழுக்க சைவக்காரர் தான்,
ஆ சைவக்காரன் என்ன? ஆ ஆ வேதம் இல்லை.
வேதம் இல்லை. ஒரு குடும்பம் தான் இருக்கு. ஒரு குடும்பமோ ரெண்டு குடும்பமும் இருக்குது இதுக்கு.
ஆ
மற்ற மக்கள் சைவம் தான்.
ஆ அப்படியா?
இப்போ எரு வந்து இந்த மாதிரி நீங்கள் விற்கிறதானே என்ன?
இல்லை இல்லை இல்லை, வயலுக்கு தான்.
விற்கிற இல்லையோ? வயலுக்கு. ஆ, உங்களோட வயலுக்கு எத்தனை எவ்வளோ அளவு நீங்கள் வயல் வச்சுக்கிறீங்க?
ஆ, ஒரு இருபது ஏக்கர்.
ஆ, இருபது ஏக்கர். அப்போ அந்த வந்து உங்களோட வயலுக்கே காணும் எரு என்ன?
ஆ,
ஆனால் இங்கே விற்கணும்னு சொன்னால் வந்து எவ்வளோ போகுது இங்கே ஏக்கர் போகுது?
பதினையாயிரம் தகரம் வச்சேதான்.
வாங்கல
பதினையாயிரம் தகரம் வச்சேதான் மிஷின் டிராக்டர் பண்ணி.
மிஷின் சேர்த்து பதினஞ்சாயிரம்.
ஆ
இங்கே இருக்கிறாக்க வந்து வெளியெடுத்து விற்கிறோம், இங்கே இங்கே தங்களோட தேவைக்கே காணும்.
சரி சரி, இங்கே விற்கிற குறைவு தங்கிறதா.
ஏண்டா லவேண்டு தேவைக்கு தேவை என்ன?
ம்,
ஏன்னா கூடுதலாக இங்கே வந்து மாடு ஆடு வச்சுக்கெல்லாம் வந்து விவசாயம் செய்யணும் என்ன?
முழு பேருக்கும் வயல் இருக்கு.
வயல் இருக்கு என்ன? ஆனால் வந்து இங்கே வந்து நான் வந்து முதல் முறை வரைக்கும் கேட்டோம்னா இங்கே வந்து ரெண்டு போகும் செய்கிறதோ
இல்லை இல்லை இல்லை, ஒரு பவன் தான்.
ஒரு போகம் தான் என்ன? இப்போ உங்களுக்கு போன முறை அந்த மழைக்கு என்ன மாதிரி போன முறை வயல் அழிவுகள் என்ன மாதிரி?
அள்ளி வந்து பெரிய அளவு ஒன்று ரெண்டு காணி அழியும். மற்றது ஒரு ஒரே அடியாக இல்லை தான் இருபது ஏக்கரம் தான்.
ஓ
ஒரு பள்ளக்காணி இருக்கும், ஒரு குட்டி காணி இருக்கும்.
ஓ
இப்போ பள்ளக்காணி அடிபட்டு தண்டா குட்டி காணி வரும்.
ஆ
பள்ளக்காணி அடிபடுறதுண்டா ஒக்கமே அடிபடாது. அந்த உளைச்சல்ல நாங்கள் எதிர்பார்த்தது இராது.
ஆ இப்போ வளமைக்கு பார்க்க போன வருஷம் மழைக்கு நாளையும் கூட தான் இல்லடா என்ன?
சரி சரி, போன வருஷம் வீதம் குறைவு.
ஆ இப்போ இங்கே வந்து என்ன கூடுதலாக வந்து என்ன நெல் மட்டும்தான் செய்கிறேன், வேற ஒன்றும் இல்லை தானே?
இல்லை இல்லை இல்லை, நின்று தான்.
பயறு காப்பி அந்த மாதிரி செய்கிறது.
சரி சரி, அது ஒன்றும் இப்போ இங்கே சமைச்ச செலவு குறைவுன்னு தான் சொல்லணும். மற்ற இடங்களை ஒப்படைக்க செலவு குறைவு, நோய் தாக்கம் குறைவு குறைவு.
என்ன காரணம் என்ன? நோய் தாக்கம் குறைவு. ஆ, இயற்கையாக எல்லாம் கிடைக்கிறபடியா
மற்ற ஆட்டோக்காரர் தான் இங்கே விதைக்கிறது கூட.
மேல
ஆட்டோக்காரர் நெல் தான் விதைக்கிறோம்.
ஆட்டக்காரி என்று சொல்கிறான். அதுக்கு நோய் தாக்கம் குறைவாக இருக்குமோ?
உள்ளதுக்கு நோய் தாக்கம் கூடது ஆட்டோக்காரர் தான்.
ஓ
ஆனால் இங்கே கிளைமேட்டுக்கு அது ஒத்து வருது.
ஆ ஆ கிளைமேட்டுக்கு என்ன கூடுதலாக எல்லாமே தான் செய்கிறதோ?
ஆ, எல்லாரும் அதான் கூட.
ஆ நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இந்த கருக்காத்தீவுன்னு சொல்கிற கிராமத்தில் வந்து நாங்கள் அழகான இயற்கையான விஷயங்கள் வந்து நிறைய பார்க்கலாம். உங்களுக்கு வந்து இப்போ ஒரு விஷயம் காட்டப்புறம் பாருங்க. இந்த பகுதியில் நிறைய ஆடுகள் மேய்ஞ்சு கொண்டு இருக்குது. அதுக்குரிய இப்போ ஓனராக்கள் இப்போ ஆட்டு இதுக்கு சொந்தக்காரர் காணையில் ஆனால் நிறைய ஆடுகள் மேய்ஞ்சு கொண்டு இருக்குது பாருங்கோ. காட்டுற பாருங்க. அப்படி இங்கே வந்து தொடர்ச்சியாக நிறைய ஆடுகள் நின்று மேயுது. எல்லாமே வந்து ஊர் ஆடுகள் தான், சின்ன சின்ன ஆடுகள் பாருங்கோ.
அப்படியே இந்த பகுதியில் நீங்கள் பார்க்க போகிற முக்கிய விஷயம் உண்டு, கட்டு கிணறு. அதாவது எங்களுடைய இடங்கள் எல்லாம் வந்து நாங்கள் இதெல்லாம் இப்போ பார்க்க முடியாது. எல்லாமே இப்போ பாத்ரூம் வந்துடுது. இப்போ எல்லாம் மோட்டர் பாத்ரூம் வந்து இதெல்லாம் காண முடியாது பாருங்க. அதாவது வந்து நாங்கள் வந்து முந்தைய ஒரு காலத்தில் இந்த மாதிரி கட்டு கிணறுலாம் குளிக்கிறது பாருங்க. இயற்கையான தண்ணி. உண்மையிலே வந்து ஆரம்ப காலங்களில் நாங்கள் இந்த மாதிரி கிணறு தான் பாவிச்சோம். எல்லா இடத்துலையும் எங்களோட இடங்கள் எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி கிணறு தான் இருக்கும். ஆனால் இப்போ இது மாதிரி நாங்கள் வந்து பார்க்க முடியாது. இப்போ பாருங்கோ, அண்ணா பால் எல்லாம் எடுத்து முடிஞ்சது. இப்போ பட்டியை திறந்து விடுறார் பாருங்க. மாடு எல்லாமே வெளியே வந்து போய் கொண்டிருக்குது. மேய்ச்சலுக்கு இந்த மேய்ச்சல் தரையை நோக்கி மாடுகள் எல்லாமே வெளியே வருது பாருங்கோ. பால் எடுத்து முடிஞ்ச கையோடைய ஆக்களை மேய்ச்சலுக்கு அனுப்பியாச்சு பாருங்க. இப்போ மேய்ச்சல் தரைக்கு போகிற அந்த மாடுகள் எல்லாமே என்ன மாதிரி மேய்ஞ்சு இருக்குன்னு பாருங்க. இந்த இடத்த பார்க்குற அழகாக இருக்குது. நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி தான் இந்த பகுதி ஃபுல்லாக வந்து எல்லாம் வயல்வெளிகள் தான். அப்போ இப்போ மேய்ச்சலுக்கு குறைவே இல்லை. மாடுகளை திறந்து விட்டு உடனே பாருங்க, மாடுகள் எல்லாம் போய் மேய்ஞ்சு நிற்கிது.